அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான். விருச்சிக ராசியில் விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதமும் அனுசம் கேட்டை நட்சத்திரங்களும் இதில் அடங்கும். அதே மாதிரி விருச்சிக ராசியில் பிறந்தவங்க ரொம்ப கம்பீரமான தோற்றம் கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்க பார்ப்பதற்கு ரொம்ப அமைதியானவங்க போலையும் பூனை போல இருப்பாங்க. ஆனால் இவங்க பாய்ந்தாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு வேகமும் விவேகமும் இருக்கும். கோபம் வந்துடுச்சு அப்படின்னா மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறத கவலையே பட மாட்டாங்க. சட்டுன்னு வார்த்தையை விட்டுருவாங்க. விருச்சிக ராசிக்காரங்க இயல்பாகவே குறும்புத்தனம் மிக்கவங்களாக இருப்பாங்க. பிடிவாத குணம் கொஞ்சம் அதிகமாகவே இவங்க கிட்ட இருக்கும். எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் சரிங்க, அழட்டி கொள்ளவே மாட்டாங்க. எதையுமே விடாப்பிடியாக நின்று அதை சாதித்து காட்டக்கூடியவங்களும் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. பார்ப்பதற்கு ரொம்ப அப்பாவித்தனமாக முகத்தை வைத்துட்டு இருப்பாங்க. இவங்க தன்னுடையதை எப்பவுமே யாருக்காகவும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. தன்னுடைய பொருள் தனக்கு தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக திங்க் பண்ணக்கூடியவங்களும் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க தான். நீங்களும் உங்களுடைய உறவுகள் வகையிலையும் உங்களுடைய நட்பு வட்டாரங்களையும் நிறைய விருச்சிக ராசிக்காரங்களை பார்த்துருப்பீங்க. அவங்களும் இப்படி தான் இருக்காங்களா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் நீங்கள் தெரிவிங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வாய் ஜலனம் மிக்கவங்களாக கொஞ்சம் இருப்பாங்க. வாய் ஜலனம் அப்படின்னா கொஞ்சம் பேச்சாற்றல் அதிகமாக இருக்கும். பேசியே எதுலேயுமே காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடியவங்களாக நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. விருச்சிக ராசிக்காரங்க எதுலேயுமே உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமாக தான் வரும். எத்தனை தோல்வி வந்தாலும் சரிங்க, அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. நம்ம எடுத்த எல்லை, நம்ம என்னத்தை குறிக்கோளாக வச்சுருக்குறோம் அதில் மட்டும் ஓயாமல் அந்த குறிக்கோளை எட்டணும். என்ன தோல்வி வந்தாலும் இதில் எப்படியாவது நம்ம முன்னுக்கு வந்துடணும் அப்படின்னு பல நுணுக்கங்களை கண்டுபிடிச்சி அதில் இருந்து வெளியில் வர்றதுக்கு பார்ப்பாங்க. தோல்வியை கண்டு அஞ்சாதவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சேமிப்பு இவங்கக்கிட்ட அதிகமாக சேமிக்கிற குணம் அதிகமாகவே இருக்கும். யாருடைய பணமாவது இவங்க கையில் புழங்கி கொண்டே எப்போவும் பணம் கொஞ்சம் இவங்க கையில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு சமூக சேவையில் அதிக ஈடுபாடு இருக்கும். அதே போல் தர்ம காரியம் செய்வதிலையும் இவங்களுக்கு ரொம்ப ஈடுபாடு இருக்கும். இளமையிலே நிறைய கஷ்டமான வாழ்க்கை அமைந்தாலும் நடுத்தர வயதில் நல்ல ஒரு சுகமான வாழ்க்கையை இவங்க வாழுவாங்க. அதே மாதிரி விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் விருச்சிக ராசியில் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் பொதுவான குணங்கள் இவ்வாறு தான் இருக்கும். வாங்க, நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, கருப்பு சாமியின் அருள்வாக்கு என்ன சொல்லுது, கருப்பு சாமி எப்படி எந்த வகையில் உங்களை காப்பாற்ற இருக்கிறார் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்ல இருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
அடுத்து வரும் 15 நாட்களுக்கு உங்களுக்கு கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, குடும்ப சூழ்நிலை எவ்வாறு அமைந்திருக்கு, நிதியில் ஏதாவது பிரச்சனை வருமா, வியாபாரத்தில் ஏதாவது பிரச்சனை வருமா அப்படிங்கிறது எல்லாமே இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இதை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு? சுகஸ்தானத்தில் சனி, பஞ்சமஸ்தானத்தில் ராகு, ரண ருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய், கலஸ்திரஸ்தானத்தில் குரு சந்திரனும், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன், பாக்கியஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அடுத்து வரும் 15 நாட்களுமே இவ்வாறு அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பிடித்தமான காரியங்களெல்லாம் செய்து ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. அடுத்த 15 நாட்களுமே உங்களுடைய செயல் மற்றவர்களை பாராட்டக்கூடியதாங்களாக நீங்கள் செயல்படுவீங்க. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலுமே அற்புதமாக இருக்கும். அதனாலேயே நிறைய பேர் உங்களை பாராட்டுவாங்க. முக்கிய நபர்கள் மூலிமா நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இது நாள் வரையிலும் எப்பட்றா நம்ம இந்த பிரச்சனையிலேருந்து விடுபடலாம், எப்பட்றா இந்த கஷ்டத்தெல்லாம் சமாளிக்க போகிறோம், எப்படி இந்த நஷ்டத்தை சமாளிக்க போகிறோம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலம். அதற்கு உதவிகரமாக உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. இது நாள் வரையிலும் வேலை கிடைக்கலையே அப்படின்னு வேலை தேடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு சம்பளத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடுங்க. முயற்சி செய்தீங்க அப்படின்னா தான் எந்த ஒரு வேலையுமே கிடைக்கும். வீட்லேயே இருந்து வேலை தேடலாமா அல்லது வெளியில் போய் வேலை செய்யலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்க. கண்டிப்பாக யோசித்தது போதுங்க. இனி நல்ல ஒரு வேலை வேணும்னு நீங்கள் முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. கிரக நிலையும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இப்போ முயற்சி செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. இந்த டைமு உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த கஷ்டங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த 15 நாட்களுமே அமைந்திருக்கு. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கீங்க. நீங்கள் எதிர்பார்த்த அளவு நல்ல ஒரு லாபமும் நல்ல ஒரு வளர்ச்சியும் இருக்க போகுது. மனதில் இது நாள் வரைக்கும் என்னடா பண்ணுறது அப்படின்னு பயந்து இருந்தவங்க கூட இனி உங்களுடைய தைரியம் அதிகரித்து காணப்படும். இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய போகுது. குடும்பத்தில் இருந்த வந்த சின்ன சின்ன சிக்கல்கள் கூட சரியாக போகுது. நீங்கள் கூறும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் இருக்குங்க. கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் கூட நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தோட எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்றுட்டு வருவீங்க. அதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க. குழந்தைகளால் ரொம்ப பெருமையாக இருப்பீங்க. ஒரு சிலர்லாம் உங்களுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சியை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுற அளவுக்கு நீங்களே நினச்சிப்பீங்க.
கலைத்துறையினருக்கு பேச்சில் கொஞ்சம் இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்துறது ரொம்பவும் நல்லது. எடுத்த காரியம் கைகூடி வர்றதுக்கு கொஞ்சம் பேச்சில் இனிமை தேவை. புண்ணிய காரியங்களில் உங்களுடைய நாட்டம் அதிகரிக்கும். அதனால் எங்கேயாவது புண்ணிய தலங்களுக்கெல்லாம் சென்று வருவீங்க. ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் இப்போ உதவிகரமாக இருக்க போகிறீங்க. அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக முடிக்க ரொம்ப கடினமாக பணியாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையும் நம்மளுடைய அரசியல்வாதிகளுக்கு இருக்குது. அதே மாதிரி பெண்களுக்கு தன்னம்பிக்கை கொஞ்சம் சிறப்பாகவே இருக்குது. இதுநாள் வரையிலும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனை எல்லாமே நீங்கி உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூட போகுது. எதிர்பார்த்த உதவிகள் அனைத்தும் தக்க சமயத்தில் கிடைக்கும். ரொம்ப மன மகிழ்ச்சியாகவும் நீங்கள் இருக்க போகிறீங்க. மாணவர்கள் உங்களுடைய செயலுக்கு நிச்சயமாக பாராட்டு கிடைக்கும். இந்த டைமில் நீங்கள் கூடுதலாக கவனம் செலுத்தி படிப்பை படிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் அடுத்த 15 நாட்களுமே நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்குது. விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மேலிடத்துலையும் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. அதே மாதிரி கால்நடைகளெல்லாம் சில பேர் எக்ஸ்ட்ரா வாங்கி அதிலெல்லாம் லாபத்தை பெறுவீங்க. புதிய நிலம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபடலாம். ஒரு சிலர்லாம் புதிதாக வீடு கட்டுவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியும் நீங்கள் ஈடுபடலாம். நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் இருந்தவங்க இந்த டைமில் வேலை கிடைக்கிறதுக்கான யோகமெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியும் நீங்கள் ஈடுபடலாம். விருச்சிக ராசியில் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் நிறைய வருவாங்க. இந்த டைமில் உங்களுடைய பேச்சில் இனிமையாக இருக்கிறதுனால நிறைய வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வர இருக்கிறாங்க. உங்களுடைய லாபம் அதிகரிக்க போகுது. இந்த டைமில் யாருக்காவது கடனாக கொடுக்கறதோ அல்லது கடனாக வாங்குறதோ இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. சில டைமில் நீங்கள் கடனாக எதையாவது கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை வசூல் பண்ணுறதுக்கு பல சிக்கல்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. மற்றபடி பிரச்சனை எதுவும் வராது. பெற்றோர்கள் உங்கள் மூலிமா நல்ல ஒரு பெயரும் புகழும் கிடைக்க இருக்குது. அதனால் உங்களுடைய பெற்றோர்கள் நிம்மதியாக இருப்பாங்க. இது நாள் வரைக்கும் இவங்க என்ன தான் பண்ண போகிறாங்க, இப்படியே இவங்களுடைய லைஃபு போயிருமா அப்படின்னு கவலையில் இருந்திருப்பாங்க. இனி அப்படி ஒரு இருக்காதுங்க. இப்போ தான் உங்கள் மேலே ஒரு நல்ல பெயர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் வீட்டில் இப்போ விரயம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இந்த விரயத்தை நீங்கள் சுப விரயங்களாக மாற்றிக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனம். அதே மாதிரி உங்களுடைய விஷயத்தை தவிர மற்றவர்களுடைய விஷயத்தில் அதிகம் நீங்கள் தலையிட வேண்டாம். எதுலேயுமே சற்று நிதானத்தை கடைபிடிங்க. இந்த டைமு அவசரப்பட்டு யாருடைய விஷயத்துலையும் தலையிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சில சின்ன சிக்கல்களை உண்டு பண்ணும். அதனால் இந்த டைமை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அதுதான் உங்களுக்கு நன்மையே தரும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு முருகப்பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய மனோதைரியமும் அதிகரித்து காணப்படும். மேலும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.